இது பாருங்கள், farmfresh papaya இப்போ பறிக்கலான்னு வந்திருக்கேன். எங்கள் வீட்டு garden இல் பெஸ்டிசைட் ஃப்ரீ, கெமிக்கல் ஃப்ரீ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக கல்டிவேட் பண்ணும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் இருக்கலாம். ஸோ இது papaya மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாமே இப்போ பாருங்கள், கறி லீஃப் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் வந்து கருவேப்பிலை செடியிலேருந்து தான் டேரெக்டாக வந்து எடுப்போம். எதுவுமே நாங்கள் வாங்கினதா எனக்கு ஞாபகமே இல்லை. இங்கே பாருங்கள் நேச்சரோட பியூட்டியை. கருவேப்பிலை பூவில் வந்து ஒரு ஹனிபி ஊட்டிகிட்டு இருக்கு. இது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க கருவேப்பிலையோட ஃப்ளவர்ஸ். நானே வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பார்க்குறேன். ஸோ இதெல்லாமே வந்து நேச்சரோட நம்ம கனெக்ட் ஆகும்போது எல்லா டிசீஸுமே நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். So farm fresh, organic, so இந்த மாதிரி எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல், பெஸ்டிசைடு இல்லாமல் கிடைக்கிற எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லது தான். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு சின்ன சின்ன செடி ஆர்கானிக்காக வளர்க்குறது நம்மளோட ஹெல்த்தை வந்து நிறைய சேவ் பண்ணும். கெமிக்கல் ஃப்ரீ லைஃப் தான் இன் ஃபியூச்சர் வரப்போகுது. அதுக்கான இனிஷியேட்டிவ் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது.